முதல் இரண்டு பகுதியில் மணிகண்டனின் பிறப்பு மற்றும் வளர்ப்பு பற்றி பார்த்தோம். இப்பகுதியில் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர காட்டிற்கு செல்லும் பகுதியை பார்க்கலாம். தனது திட்டங்கள் எதுவும் பலிக்காததால் ஏமாற்றமடைந்த அமைச்சர் மகாராணியை சந்தித்து, அம்மையே, உங்களுக்கு பிறந்த மகன் ராஜராஜன் உயிரோடு இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த மணிகண்டனுக்கு முடிசூட்டுவது முறையல்ல என்று கோள் மூட்டினார். அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டார் மகாராணி. மகாராணி நோய்வாய்ப்பட்டது போல் கிடக்க வேண்டும் என்றும் புலிப்பாலால் மட்டுமே இந்நோயை குணப்படுத்த முடியும் என்றும் அரண்மனை வைத்தியரை கொண்டு சொல்ல வைக்கலாம் என்றும் புலிப்பாலுக்காக மணிகண்டனை காட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றும் அங்கு வைத்து கொடிய விலங்குகளுக்கு மணிகண்டன் இரையாகி விடுவான் என்றும் பின்னர் ராஜராஜனே இளவரசன் ஆவான் என்றும் தமது சூழ்ச்சியை ரகசியமாக சொன்னார் அமைச்சர். தமது சொந்த மகனின் மீது கொண்டிருந்த அளவற்ற பாசத்தால் மகாராணி அமைச்சரின் திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டாள். திட்டம் நிறைவேறினால் அமைச்சருக்கு உதவுவதாகவும் கூறினாள். பின்னர் தனக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டிருப்பதாக மன்னரிடம் கூறினாள். அதை உண்மையென நம்பிய மன்னர் அரண்மனை வைத்தியர்களை அழைத்து மகாராணியின் தலைவலி நீங்க என்ன செய்யலாம் என்று கேட்டார். அந்நேரம் அமைச்சரின் சூழ்ச்சிக்கு அகப்பட்ட வைத்தியர் ஒருவர், கொஞ்சம் புலிப்பால் கிடைத்தால் நோயை குணப்படுத்தலாம் என்று கூறினார். மகாராணியின் நோயை குணப்படுத்துகின்றவர்களுக்கு தமது அரசாட்சியின் பாதியை வழங்குவதாக மன்னர் அறிவித்தார். புலிப்பால் கொண்டு வர படை வீரர்களின் ஒரு குழுவை மன்னர் ராஜசேகரன் காட்டிற்கு அனுப்பினார். ஆனால் அவர்களோ வெறும் கையுடன் திரும்பினர். அந்நேரம் மணிகண்டன் தான் உதவுவதாக கூறினான். அவன் சிறுவனாக இருப்பதால் அடுத்து முடிசூட இருப்பதாலும் அவனை காட்டிற்கு அனுப்ப மன்னர் தயாராகவில்லை. மணிகண்டனோ மிகவும் அமைதியாக தன்னை காடு சென்று புலிப்பால் கொண்டு வர அனுமதிக்க வேண்டுமென்றும் தனக்கு எவ்வித ஆபத்துகளும் ஏற்படாது என்றும் தன்னுடன் ஆற்றல் மிக்க சில படை வீரர்களை அனுப்பினால் போதும் என்றும் வேண்டினான். இறுதியில் மணிகண்டனின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவனை காட்டுக்கு அனுப்பி வைத்தார் மன்னன் ராஜசேகரன். மேலும் தேவையான உணவையும் சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் பொருட்டு முக்கண்களையுடைய சில தேங்காய்களையும் எடுத்து செல்லுமாறு கூறினார். பகவான் சிவபெருமானின் பஞ்சபூதங்கள் மணிகண்டனுக்கு பாதுகாப்பாக பின்தொடர்ந்து சென்றன. செல்லும் வழியில் இன்னொரு கொடுமையை காண வேண்டியதாயிற்று. தேவர்களை பழிவாங்க நினைத்த மகிஷி என்னும் அரக்கி தேவலோகத்தில் தேவர்களை மிகவும் துன்புறுத்திக் கொண்டிருந்தாள். தனது ஆற்றலால் மணிகண்டன் அவளை வேகமாக பூலோகத்தில் தூக்கி எறிந்தான்.
அவள் அழுதையாற்றின் கரையில் வந்து விழுந்தாள். அங்கே கடுமையான ஒரு போர் நடந்தது. முடிவில் மகிஷி வீழ்ந்தாள். அவளது மார்பில் மிதித்துக் கொண்டு தாண்டவமாடினான் மணிகண்டன். தேவலோகமும் பூலோகமும் அதிர்ந்தன. தேவர்கள் அச்சம் கொண்டார்கள். தன்னை மிதித்துக் கொண்டு நடனமாடும் இளைஞன் ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த மகன்தான் என்பதை மகிஷி உணர்ந்தாள். அவள் மணிகண்டனை வணங்கினாள். உயிர் பிரிந்தது. மகிஷியை வென்று மணிகண்டன் ஆடிய நடனத்தை பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் காலகெட்டி என்னும் இடத்தில் நின்று பார்த்தனர். மகிஷியை வதைத்த பின் மணிகண்டன் புலிப்பாலுக்காக அடர்ந்த காட்டிற்குள் புகுந்தான். அங்கே சிவபெருமான் அவனுக்கு தரிசனம் கொடுத்தார். மணிகண்டன் தனது பிறவியின் நோக்கத்தை நிறைவேற்றி விட்டான் என்றாலும் மேலும் சில துயரங்கள் இருப்பதாக சிவபெருமான் எடுத்துரைத்தார். அவனது தாயும் தந்தையும் நோய்வாய்ப்பட்டிருப்பதாக கூறினார். புலிப்பால் சேகரிக்க இந்திரனின் உதவி கிடைக்குமென்றும் உறுதியளித்தார். பின்னர் தேவேந்திரனும் தேவலோகத்து ஆண்களும் பெண்களும் ஆண் பெண் புலிகளாக உருமாறி வந்தனர். மணிகண்டன் பெண் புலியாக வந்த தேவேந்திரனின் மேல் ஏறிக்கொண்டு பிற புலிகள் பின்தொடர அரண்மனையை நோக்கி பயணமானான்.